அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி 1ஆம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் தங்களுக்கு இதுவரை 5இல் இருந்து பாதகமாக இருந்தவர் 6ஆம் இடம் செல்கிறார். நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல உறவு மேம்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நல்ல அனுசரிப்பு உண்டாகும். நல்ல உறவு மேம்படும். தடங்கலான காரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு நல்லபடியாக எந்த அளவுக்கு பாடுபடுகிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல உயர்வான ஒரு எண்ணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகள் கிடைக்கின்றது. உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் வராது. பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் பெருகும். தொழில், மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்பவர்களுக்கு லாபம், அபரிமிதமான லாபம் இருக்கும். பொருட்கள், ஆரஞ்சு பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகைகள், கோதுமை, அரிசி, மிளகாய், பருப்பு, பாதாம் பருப்பு, தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்பவர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். அரசியல் துறையில் நல்ல புகழ் பெறுவீர்கள். தங்களின் ஆலோசனைகள் கேட்கப்படும். கட்சிக்குள் புது விதமான பதவிகள் கிடைக்கும். மக்களிடையே செல்வாக்கு பெருகும்.
மருத்துவர்களுக்கு நன்கு புகழ் பெறுவீர்கள். கைராசியான டாக்டர்ஸ் என்று பெயர் எடுப்பீர்கள். நோயாளிகளுக்கு நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு நோய் குணமடையும். ஆக மொத்தம் கடக ராசியினருக்கு குடும்ப பராமரிப்பு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுவீர். பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். தொழில் துறையில் புகழ் பெறுவீர், லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் புகழ் பெறுவீர்கள். மருத்துவத்துறையில் புகழ் பெறுவீர். நீண்ட நாள் நோய்கள் மட்டுப்படும். கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் இல்லை சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.